Welcome to my dear all friends, ARDG Govindharaj தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்ககிட்ட காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 6 மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா பேபிக்கு கொடுக்க வேண்டிய ஃபுட்டேஜ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நண்பர்களே, இதில் நான் என்னென்ன கொடுத்துருக்கேன்னா கடைசியில் போட்டிருக்கேன் நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதை நம்ம வீட்டிலிருந்தே ஈஸியாக செஞ்சுக்கலாம். 6 மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா பேபி கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே சத்தான பொருளை தான் சேர்த்துருக்கோம். கடையில் போய் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருந்த பொருட்களை எடுத்து செஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நான் எப்படி பண்ணேன்னா நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இதை நல்லா நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களையும் மிக்ஸ் பண்ணி எல்லாம் கலந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஒரு 6 ஹவருக்குள்ளே நல்லா ஊறின பிறகு அதை ஃபுல்லாக நல்லா வாட்டர் ஃபுல்லாக ட்ரை ஆக்கிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு ஃபேனுக்கு அடியில் காய போட்டு அப்புறம் வெயில்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா காயிற வரைக்கும் ஈரப்பதமெல்லாம் இழுக்கிற வரைக்கும் நல்லா காய வச்சுருக்கேன் நண்பர்களே. இது காய வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு சல்லடை வச்சு சலிச்சு பவுடர் ஆக்கிட்டேன். ஸோ ஏன்னா ஜல்லடை வச்சு சலிக்கிற காரணத்தால் பார்த்தீங்கன்னா திப்பு திப்பாக இருக்கும்ல, அதனால் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறத ஃபுல்லாக எடுத்துடலாம். ஏன்னா பேபி கொஞ்சம் நல்லா ரைஸ் பார்த்தீங்கன்னா நைஸாக கொடுக்கணும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த மாவை பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு அடியில் வச்சு கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடாக இருக்கும்போது டப்பாவில் போட்டு வச்சா கெட்டு போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு அடியில் வச்சு கொஞ்சம் காய வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு தான் போட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்த பிறகு நல்லா வந்திருக்கு. ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு லைக், கமெண்ட், ஷேர். என்னுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.
3, 2, 1.